Harry Potter and the Cursed Child, Act 3, Scene 6, campaign room. அந்த கேம்பெயின் ரூம்குள்ளே நுழைஞ்ச உடனே ஸ்கார்பியஸை பார்க்கவே நல்லா மெக்னிஃபிஷண்ட்டாக இருக்கிற ஹெர்மாயினி அவனோட தலையை பிடிச்சி அங்கே இருக்கிற டேபிளில் அமுக்கி வைக்கும். அது மேலே போட்டிருக்க துணிலாம் ரொம்ப அப்படியே ஃபேடாகி போய், கலரே இல்லாமல் ஃபேடாகி போய், இத்து போய் அந்த மாதிரி தான் இருந்தது. அதோட கண்கள்லாம் அவ்வளோ பவர்ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருந்தது. பார்க்கவே ஒரு ஃபுல் வாரியர் மோடில் இருந்தது. அப்படியே சண்டை போடுற வீர மாதிரி இருந்தது. அண்ட் ஹெர்மோயினிக்கு இது சூப்பராக சூட் ஆச்சு. நீ இப்போ ஒரு துளி அசைஞ்ச உன்னோட மூளை தவக்காலை ஆயிரும், உன்னோட ரெண்டு கையும் ரப்பர் ஆயிரும் அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லும். சேஃப், அவன் சேஃப் தான் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். உனக்கு ஒன்று தெரியுமா, நீ யார் சொல்கிறதையும் ஒழுங்காக கவனிக்க கூட மாட்ட. நீ ஸ்டூடெண்ட்டாக இருந்த போதே இப்படி தான் ரொம்ப ரொம்ப மோசமாக ரொம்ப போரிங்காக அப்படின்னு ஸ்னேப் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. நான் எக்ஸலண்ட்டான ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். நீ வெறும் மாடரேட் டு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், அவன் நம்ம பக்கம் இருக்கான் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். ஆமாம் ஹெர்மாயினி, நான் உங்கள் பக்கம் தான் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஆனால் ஹெர்மாயினி ஸ்கார்பியஸை நம்பவே நம்பாது, ஒரு மாதிரி நம்பாத மாதிரியே பார்த்துட்ருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு என்னை கிரேஞ்சராக தான் தெரியும். அண்ட் நீ சொல்கிற ஒரு வார்த்தையை கூட நான் நம்ப போகிறதில்ல மால்ஃபாய் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். இது எல்லாமே என்னோட தப்பு தான், என்னோட தப்பு தான் அண்ட் ஆல்பஸோடதும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஆல்பஸ், ஆல்பஸ் டம்பிள்டோர், ஆல்பஸ் டம்பிள்டோருக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். அவன் டம்பிள்டோரை சொல்லலை, நீ ஃபஸ்ட்டு உட்காந்து அவன் பேசுகிறத கேளு அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். கரெக்டாக அப்போது ரான் இந்த ரூம்குள்ளே ஓடி வருவான். அவனோட தலைமுடியெலாம் அப்படியே முள்ளு முள்ளாக அவனோட தலையில் நின்றுட்டுருக்கும். அவன் மேலே போட்டிருக்க அவனோட துணி இருக்குல்ல, அது ரொம்ப அழுக்கா ரொம்ப டர்ட்டியாக இருக்குமா. அவனோட இந்த ரிபல் லுக், இந்த புரட்சிகரமாக இருக்கிற இந்த லுக்கு ஹெர்மாயினி மாதிரிலாம் ரானுக்கு சுத்தமாக சூட்டே ஆகலை. ஸ்னேப் ராயல் விசிட்டா அப்படின்னு ரான் பேசிட்டே வந்து அங்கே உட்காந்துருந்த ஸ்கார்பியஸை பார்ப்பானா. பார்த்த உடனே அவன் இம்மிடியேட்டாக அப்படியே அலாம்டாக ஆயிடுவான். இவன் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கத்துவான். வேக வேகமாக அவனோட பாக்கெட்குள்ளே இருக்கிற மந்திரக்கோலை வெளியில் எடுத்து ஸ்கார்பியஸை பார்த்து நீட்டுவானா. அவனோட மந்திரக்கோலை அவன் திருப்பி பிடிச்சிருப்பானா. அதை ரியலைஸ் பண்ணிட்டு திரும்பவும் மந்திரக்கோலை மாற்றி பிடிச்சி ஸ்கார்பியஸை பார்த்து நீட்டிகிட்டு இருப்பான். நான் கையில் ஆயுதத்தை வச்சுருக்கேன், நீ மிகப்பெரிய ஆபத்தில் இருக்க, ஒழுங்கா இங்கேருந்து அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருக்கும் போதே அவன் சேஃப் தான் ரான் அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரா. ரான் திரும்பி ஹெர்மாயினியை பார்ப்பான். ஹெர்மாயினி ஓகேன்ற மாதிரி தலையாட்டுமா. Thank Dumbledore அப்படின்னு ரான் சொல்லுவான். இதோட ஆக்ட் 3 சீன் 6 கேம்பெயின் ரூமில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் 3 சீன் 7க்கு போவோம். இந்த சீனும் கேம்பெயின் ரூமில் தான் நடக்குது. ஸ்கார்பியஸ் அவன்கிட்ட இருந்த அந்த டைம் டர்னரை ஹெர்மாயினி கிட்ட கொடுத்துருப்பானா. ஹெர்மாயினி அதை உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கும். அண்ட் ரான் ஸ்கார்பியஸ் சொன்ன எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அதை டைஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ஸோ ஹோல் ஹிஸ்ட்ரியே நெவில் லாங் பாட்டம் கையில் தான் இருக்குன்னு நீ என்கிட்ட சொல்கிறியா? இது ரொம்ப ரொம்ப வைல்டாக இருக்குது அப்படின்னு ரான் சொல்லிகிட்டு இருப்பான். அது உண்மைதான் ரான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ரைட், அண்ட் நீ எப்படி அதை ஷுவராக சொல்கிறனா அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஸ்னேப்பை பற்றி தெரிஞ்ச விஷயங்கள், நம்மளை பற்றி அவனுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இதெல்லாம் இவனுக்கு சாதாரணமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். மேபி அவன் உண்மையாகவே நல்ல கெஸ்ஸராக இருப்பான் அப்படின்னு ரான் சொல்வானா. அப்படிலாம் கிடையாது, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்பான். எங்களால் மட்டும்தான் அதை பண்ண முடியும், ஏன்னா டம்பிள்டோர்ஸ் ஆர்மி பீக்கில் இருந்த மாதிரிலாம் இப்போ இல்லை, ரொம்பவே சுருங்கிருச்சு. இன்ஃபேக்ட் நாங்கள் மட்டும்தான் இப்போ மிச்சம் இருக்கோம். அண்ட் நாங்கள் மட்டும்தான் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு. அண்ட் இங்கே உட்காந்துருக்கிற இந்த கிரேஞ்சர் இவ வாண்டட் உமன் அண்ட் நான் வாண்டட் மேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். லெஸ் வாண்டட் அப்படின்னு ஸ்னேப் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. கிளியராக சொல்லணும்னா இந்த இன்னொன்று ஒரு உலகத்தில், ஐ மீன் நீங்கள் இதை குழப்பி விடுறதுக்கு முன்னாடி அப்படின்னு ஹெர்மாயினி கேட்டுட்டு இருக்குமா, voldemort செத்துட்டாங்க, ஹாக்வர்ட்ஸில் நடந்த யுத்தத்தில் அவனை கொன்னுட்டாங்க, ஹாரி தான் மேஜிக்கல் லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட ஹெட்டு அண்ட் நீங்கள் தான் மினிஸ்டர் ஃபார் மேஜிக் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். ஹெர்மாயினி அப்படியே ஸ்டாப் ஆகி ரொம்பவே ஆச்சரியப்பட்டு நிமிர்ந்து ஸ்கார்பியஸை பார்க்கும், லைட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்டே பார்க்கும். நான் மினிஸ்டர் ஃபார் மேஜிக்கா அப்படின்னு கேட்கும். வேற லெவல், அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு ரான் ரொம்ப ஆர்வமாக கேட்பான். நீங்கள் வீஸ்லிஸ் விசார்ட் வீசஸை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லுவான். ஓகே, ஸோ இவ மினிஸ்டர் ஃபார் மேஜிக் அண்ட் நான் ஜோக் ஷாப்பை ரன் பண்ணுறேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ரானோட முகம் ரொம்பவே ஹர்ட் ஆகியிருக்கிறத ஸ்கார்பியஸ் நோட்டீஸ் பண்ணுவான். நீங்கள் மோஸ்ட்லி உங்களோட குழந்தைங்க மேலே தான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க அவங்கள வளர்க்குறதுல அப்படின்னு ஸ்கார்பியஸ் ரானை பார்த்து சொல்லிட்டு இருப்பான். கிரேட், அப்போ என்னோட குழந்தைங்களோட அம்மா ரொம்ப ஹாட்டாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. வெல் அது அப்படின்னு ஸ்கார்பியஸ் இப்போ லைட்டாக வெக்கப்பட்டுட்டே சொல்லிட்டு இருப்பான். விஷயம் என்னென்னா நீங்கள் ரெண்டு பேர் தான், ஐ மீன் உங்கள் ரெண்டு பேரோட குழந்தைங்க தான் அது, ஒரு பொண்ணு ஒரு பையன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வானா. அவங்க ரெண்டு பேருமே ரானும் ஹெர்மாயினியும் ரொம்ப ஷாக் ஆகி நிமிந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை ரொம்பவே லவ் பண்ணுறீங்க. அண்டு இதே மாதிரி தான் இன்னொன்று ஒரு டைமும் நீங்கள் ரொம்பவே ஷாக் ஆகி இருந்தீங்க. ஐ மீன் நீங்கள் defence against the dark arts டீச்சராக இருந்தபோது அண்ட் ரான் பத்மாவை கல்யாணம் பண்ணியிருந்த போது நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவுமே இப்படி தான் ரொம்ப ஆச்சரியப்படுறீங்க, ரொம்பவே ஷாக் ஆறீங்க அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. ரானும் ஹெர்மோயினியும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு வேகமாக வேறொரு பக்கமாக திரும்பிப்பாங்க. தென் ரான் திரும்பவும் திரும்பி ஹெர்மோயினியை பார்த்து அவனோட த்ரோட்டை நல்லா கிளியர் பண்ணிட்டு பேச ஆரம்பிப்பானா. திரும்ப திரும்ப அவனோட த்ரோட்டை அப்படின்னு கிளியர் பண்ணிகிட்டே இருப்பானா. என்னை பார்த்துட்டு இருக்கும் போது உன்னோட வாயை மூடிட்டு இரு வீஸ்லி அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ரான் அதே மாதிரியே வாயை மூடிப்பான். அண்ட் ஸ்னேப் இந்த இன்னொன்று ஒரு உலகத்தில் ஸ்னேப் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். கண்டிப்பாக செத்துருப்பேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். அவர் அப்படி சொல்லிட்டு ஸ்கார்பியஸை பாப்பாரா, ஸ்கார்பியஸோட முகமே தொங்கி போயிடும். ஸ்னேப் லைட்டாக அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பார். என்னை பார்த்தும் போது ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிருந்தே, சரி எப்படி அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரு. ரொம்ப ரொம்ப தைரியமா, ரொம்ப பிரேவா அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். யாரு அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரு. voldemort அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். கேட்கவே இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரா. அவர் அதை கேட்டுட்டு டைஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. டார்க் லார்டு கையால் செத்து போகிறதுல ஸ்டில் இவ்வளோ பெருமை இருக்கு போலே அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. I'm sorry Severus அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ சொல்லிட்டு இருக்குமா. ஸ்னேப் திரும்பி ஹெர்மாயினியை பாப்பாரா. அவரோட வலியை இப்போ விழுங்கிட்டு அவர் இப்போ ரானை பார்த்து கையை நீட்டி, வெல் அட்லீஸ்ட் நான் அவனெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இல்லையே அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். நீங்கள் என்ன ஸ்பெல்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ ஸ்கார்பியஸை பார்த்து கேட்கும். ஃபர்ஸ்ட் டாஸ்கில் எக்ஸ்பீலியார்மஸ் ஸ்பெல் அண்ட் செகண்டில் என்கார்ஜியோ ஸ்பெல் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். சிம்பிளாக ஷீல்ட் சாம்ஸ் போட்டால் அது ரெண்டுமே சரியாயிரும் அப்படின்னு ரான் சொல்வான். அண்ட் then நீங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டீங்களா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரு. இந்த டைம் டேர்னர் எங்களை பின்னாடி இழுத்துருச்சு, அதுதான் இங்கே விஷயமே. இந்த டைம் டேர்னர் பாஸ்டில் நமக்கு 5 நிமிஷத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். அண்ட் இது உங்களை பின்னாடி டைமில் தான் இழுத்துட்டு போகுமா, ஸ்பேஸில் இல்லையா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்கும். ஆமாம் ஆமாம், இது நம்ம எங்கே நிற்கிறோமோ, எந்த ஸ்பாட்டில் நிற்கிறோமோ அதே இடத்துக்கு தான் பின்னாடி அப்படியே இழுத்துட்டு போகும் டைமில் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்வான். இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். ஸ்னேப்புக்கும் ஹெர்மாயினிக்கும் இதுக்கான மீனிங் என்னன்னு நல்லாவே தெரிஞ்சுது. அப்போ இங்கே நானும் அந்த பையனும் தானா அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. நோ அஃபென்ஸ் ஸ்னேப், இதுக்கு மேலே இந்த விஷயத்த நான் யாரையும் நம்பி கொடுக்க போறதில்ல, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ஹெர்மாயினி, இந்த மாயாஜால உலகத்தில் மோஸ்ட் வாண்டட் ரிபல் நீ, இதை பண்ணுறதுக்கு நீ வெளியில போகணும். கடைசியாக நீ வெளியில போனது எப்போ அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ஆனால் அப்படின்னு அது சொல்ல வரும்போது உன்னை மட்டும் வெளியில் அவங்க கண்டுபிடிச்சாங்க, டிமெண்டர்ஸ் உன்னை கிஸ் பண்ணிடுங்க, உன்னோட ஆன்மாவை உனக்குள்ளே இருந்து உறிஞ்சிருங்க அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. செவரஸ், என்னால் இதுக்கு மேலே மிச்ச மீதியில் வாழ்ந்துட்டு இருக்க முடியாது, நம்ம பண்ணுற எல்லா சதி திட்டமும் ஃபெயிலாக தான் ஆகுது, உலகத்தை ரீசெட் பண்ணுறதுக்கான நமக்கு இருக்கிற கடைசி சான்ஸ் இதுதான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு ரானை பார்த்து தலையாட்டுமா. அவன் அவன்கிட்ட இருக்கிற மேப்பை இப்போ வெளியில் எடுத்து விரிச்சு வைப்பான். ஃபர்ஸ்ட் டாஸ்க் ஃபர்பிடன் ஃபாரஸ்டோட ஓரத்தில் தான் நடந்தது. நம்ம அங்கே நின்று கரெக்டாக டைம் டர்னரை யூஸ் பண்ணி அந்த டோர்னமெண்ட்டுக்கு போவோம். இவங்க போட்ட ஸ்பெல்லை பிளாக் பண்ணிட்டு திரும்பவும் சேஃபாக ரிட்டர்ன் வந்துடுவோம். இதை நம்ம துல்லியமாக பண்ணோம்னா நம்மளோட முகத்தை இப்போ இருக்கிற டைமில் வெளியில் காமிக்கணுன்ற அவசியமே இல்லை. தென் அப்படியே அங்கவே வச்சு டைமை டேர்ன் பண்ணி லேக்குக்கு போய் செகண்ட் டாஸ்கையும் ரிவர்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. நீ எல்லாத்தையுமே ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. நம்ம மட்டும் இதை சரியா பண்ணோம்னா ஹாரி உயிரோட இருப்பான், voldemort செத்துருவான், ஆக்ரேயும் போயிரும், இதனால உங்களுக்கு என்ன ஆகும்னு எனக்கு தெரியும், அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. சில நேரங்களில் நல்ல விஷயத்துக்கான செலவுகளை நம்ம தாங்கிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரா. ஹெர்மாயினியும் ஸ்னேப்பும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துப்பாங்க.
ஸ்னேப் ஓகேன்ற மாதிரி தலையாட்டுவார். ஹெர்மோயினியும் தலையாட்டும். ஆனால் ஸ்னேப்போட ஃபேஸ் இப்போ லைட்டாக ஒரு மாதிரி சுருங்கும். இப்போ நான் டம்பிள்டோரோட கோட்ஸ் எதுவும் சொன்னேன்னா என்ன அப்படின்னு அவர் கேட்பாரா? இல்லை இல்லை, இது பியூராக செவரஸ் ஸ்னேப்போட கோட் தான் அப்படின்னு ஹெர்மாயினி ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லும். தென் அது இப்போது ஸ்கார்பியஸை பார்த்து அந்த டேபிளில் இருக்கிற டைம் டர்னரை கை காமிச்சு மால்ஃபாய் அப்படின்னு சொல்லுமா. ஸ்கார்பியஸ் அந்த டைம் டர்னரை ஹெர்மாயினி கிட்ட எடுத்து கொடுப்பான். ஹெர்மாயினி அந்த டைம் டர்னரை பார்த்து ஸ்மைல் பண்ணும். திரும்பவும் டைம் டர்னரை யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்கும். அதுவும் இந்த விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது ஒர்க் ஆகுன்ற நம்பிக்கையோடு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் டர்னரை கையில் எடுக்குமா. அது இப்போது வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். தென் சடனாக பயங்கரமாக அங்கே எக்ஸ்ப்ளோட் ஆக ஆரம்பிக்கும். நிறையா விஷயங்கள் அங்கே டைமில் ஓடுறது அப்படியே எக்ஸ்ப்ளோட் ஆகுமா. தென் அப்படியே பயங்கரமாக வெளிச்சம் வீசும், டொம்முன்னு உடையிற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். எப்பவும் போல் இவங்க எப்போவுமே டைம் டர்னரை யூஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அதே தான் இப்போவும் நடக்கும். தென் அப்படியே அங்கே டைம் ஸ்டாப் ஆகி ஃபஸ்ட்டு ஸ்லோவாக அப்படியே பின்னாடி போய் தென் வேக வேகமாக டைம் பின்னாடி போக ஆரம்பிச்சிடும். அப்படியே அங்கே இருந்த கேங்கும் டிஸப்பியர் ஆயிரும். இதோட ஆக்ட் 3 சீன் 7 கேம்பெயின் ரூமில் நடந்த சீன் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் ஆக்ட் 3 சீன் 8 அண்ட் 9ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then bye bye. Tales by Mini.